Hi friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற viralimalaiக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம முருகன் கோயில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து வருஷம் வருஷம் மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்லாயிருக்கும். போன வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம வந்திருந்தோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம்லாம் இன்றைக்கி வைக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயம் போயிட்டு ரிட்டனே வந்துட்டு இருக்குது. அந்த டைமிங் தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே viralimalai செக் போஸ்ட் சைடு வந்துட்டு இருக்குது. பந்தயம் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம viralimalai செக் போஸ்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே மலைக்குடிப்பட்டி வரையுங்க. அங்கே பாருங்கள், மாட்டு வண்டி பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்துட்டு இருக்குங்க. நம்ம கட்டை மேலே நின்றுட்டு இருக்கிறோம். இதாங்க ஃபஸ்ட்டு வண்டி, ஃபஸ்ட்டு மாடாக போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் மாட்டு வண்டி பந்தயத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா இதை விட சரியான ஸ்பீடில் போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா போயிட்டு அவ்வளோ தூரம் ரிட்டன் வரணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாடு ரொம்பவுமே அசந்துருது. இந்த சைடு பாருங்கள், எங்கிட்ட ஒரு மாடு வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம மாட்டு வண்டி பந்தயத்துக்கு ஃபஸ்ட்டு பிரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000ங்க, ரெண்டாவது பிரைஸ் 30,000, மூணாவது பிரைஸ் 20,000, ஃபஸ்ட்டு பிரைஸ் பார்த்தீங்கன்னா 10,000ங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி பந்தயம் அதிகமாக எங்கேயுமே நடக்கிறதில்ல. இப்போல்லாம் ரொம்பவுமே குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் கொடுத்து மாட்டு வண்டி பந்தயத்தை என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறதுங்கிறது நம்ம ஏரியாவில் பரவாயில்லைங்க, ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயந்தான். பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மாட்டு வண்டி பந்தயம் அடுத்தது அது ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி பந்தயம் இருக்குங்க. குதிரை வண்டி பந்தயம் தான் இருக்கிறதுலேயே சூப்பராக இருக்கும். சரியான ஸ்பீடு போகுங்க. இப்போ அடுத்த வர்ற மாட்டு வண்டியை பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக போயிட்டு இருக்குதுங்க. ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று அப்படின்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதுலேயுமே நம்ம மாட்டு வண்டி பின்னாடியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவுமே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் பாருங்கள் வீடியோ எடுத்துகிட்டே பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் பசங்க. அந்த மாதிரி அடுத்தது நம்மளும் போகலாங்க, பார்ப்போம். நம்ம வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த பந்தயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வந்து விடுவாங்க. அப்போதைக்கு நம்ம மாட்டு வண்டி பின்னாடியே நான் உங்களுக்கு போயிட்டு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுவுமே இன்னும் சூப்பராக இருக்கும். இதுனா நம்ம ஒரே இடத்துல தான் நின்று பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மாட்டு வண்டி பின்னாடியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா மாடு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே போகிறதுனால இடித்தாலும் இடிச்சிடும் நம்ம மேலே. அது பார்த்து தான் சேஃபாக போயிட்டு வரணும். மாட்டு வண்டி பந்தயம் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் அதிகமாக நடக்குங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபுல்லாக எங்கேயுமே நடக்கிறதில்ல. ரொம்பவும் ரேர் இதெல்லாம். இருந்தாலும் மாட்டு வண்டி பந்தயம் பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குதோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாடெல்லாம் பந்தயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற அடியில் அந்த மாட்டிலேருந்து அப்படியே பிளட்டாக அப்படியே அவ்வளோ வருதுங்க. காயம் பார்த்திங்கன்னா அவ்வளோ காயமாக இருக்குது. பந்தயத்தில் ஓட்டுறவருக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்கிறார் பாருங்க. அவர் தாங்க இன்னுமே ரொம்பவும் கஷ்டம். பின்னாடி மாடு சைடு வாங்குச்சு அப்படின்னா இறங்கி இறங்கி அப்படியே பின்னாடி அங்கே பாருங்க வரேன்னா பின்னாடியே அப்படியே வந்துட்டு இருக்கிறாரு பாருங்க. ஒதுக்கி விட்டு அப்படியே ஓட்டுறதுக்கு அவர் மாடு வேகத்துக்கே ஈடு கொடுத்து அப்படியே வந்துட்டு இருக்கிறாருங்க. இதுலேயுமே மாட்டு வண்டி பந்தயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மாட்டை வந்து ஃபுல்லாக அப்படியே அடித்து தான் ஓட்டுவாங்க. அது பார்க்கும்போது சில பேர்த்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாட்டை அடித்து ஓட்டுறதை மட்டும் நம்மளால் வீடியோவில் அவ்வளோவா ஃபுல்லாக காமிக்க முடியாது. மற்றபடி நார்மலாக போகிறத வந்துட்டு நான் ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதுலேயுமே நிறையா maadu ரொம்பவுமே சோர்ந்து போயிடுச்சுங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குது, அசந்துருச்சு சுத்தமாகவே. லாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குதுங்க. அதான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இப்போ அடுத்ததாக ரெண்டாவது ரவுண்டுங்க. ரெண்டாவது செட்டு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே விட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த பேஜ் போயிட்டு இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ maadu போயிட்டுருக்கு பாருங்கள். போகும்போது சரியான ஸ்பீடுங்க, போட்டி போட்டு போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, அதனால் ஃபுல் எனர்ஜியில் maadu போய்கிட்டு இருக்குதுங்க. ரிட்டன் வரும்போது தான் பார்த்திங்கன்னா லைட்டாக அசந்துரும். வரிசையாக போயிட்டு இருக்குது. வாங்க இப்போ நம்ம பைக்கில் போவோம். பைக்கில் போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. மாட்டு வண்டி பந்தயத்தில் லாஸ்ட்டு போகிற மாட்டு வண்டிக்கும் ஃபஸ்ட்டாக போகிற மாட்டு வண்டிக்கும் முன்னாடியும் பின்னாடியுமே போலீஸ் வந்து பாதுகாப்புக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுலேயுமே பாருங்கள், maadu ரொம்ப ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை ஒதுக்கி விட்றதுக்காக பின்னாடி இறங்கி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு பாருங்கள் ஒருத்தர். அது மாடை வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னு சொல்லி திருப்பி விட்றதுக்காக போயிட்டு இருக்கிறாருங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 ஆயிடுச்சுங்க. மாட்டு வண்டி பந்தயத்துக்கு நம்ம வந்ததே பார்த்தீங்கன்னா 9 மணி போல் தான் வந்தோம். நம்ம வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாட்டு வண்டியே பார்த்தீங்கன்னா உள்ளே முன்னாடி ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டு அடுத்த வண்டி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது பேட்ச் போயிட்டு இருக்குதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இருக்குது. அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி பந்தயம் இருக்குங்க. எல்லாம் ஒன் பை ஒன்னாக நடந்துக்கிட்டே இருக்கும். எப்படியுமே இன்னும் ரொம்ப நேரம் நடக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பஸ் வரும். பார்த்தீங்கன்னா பஸ்ஸை பாருங்கள் ஓரம் கட்டி நிறுத்திட்டாங்க பாருங்கள் சைடில். டிராஃபிக்காக தான் இருக்குது. மாட்டு வண்டி பந்தயத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் ரோடெல்லாம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கி இதிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பாருங்கள், அது வாட்டர் கேனில் தண்ணியெல்லாம் அடிச்சு விட்ருக்குறாங்க. ரொம்பவுமே சோர்வாயிடுச்சுங்க maadu. லாஸ்ட்டாக போகிற maadu. நம்ம வாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் போய் முன்னாடி போய் பார்க்கலாம் அடுத்த maadu. ஏன்னா முன்னாடி இன்னும் நிறையா maadu போய்கிட்டு இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே ஒதுங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மாட்டு வண்டிக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறத விட சைடில் போய் பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. அந்த சக்கரமெல்லாம் அப்படியே சுற்றிட்டு ஓடுறதுக்கு அப்படியே தட தட தடன்னு அந்த தார் ரோட்டில் சவுண்டே பயங்கரமாக இருக்குங்க. எப்படி ஒடியாந்துட்டு இருக்குது பாருங்கள். பின்னாடி வந்து பார்த்துட்டு இருக்கோம் அந்தளவுக்கு தெரியலங்க. முன்னாடி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்பீரமாக ஒடியாந்துட்டு இருக்குது maadu. நம்ம பைக்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கிறோங்க. மாடுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடில் தாங்க வந்துட்டு இருக்குது. இது பாருங்கள், இது அதோட கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கீழே ஃபுல்லாக தார் ரோட்டில் பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை கோடாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் அந்த மாட்டு வண்டியோட தடம் தாங்க அப்படியே ஃபுல்லாக ரோட்டில் பதிஞ்சிருக்குது. எவ்வளோ வேகமாக ஒடியாந்துட்டு இருக்குது பாருங்கள். நமக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா maadu போய்கிட்டு இருக்குது. இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு சரியான கூட்டங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடும் அங்கே அந்த லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்குதுங்க. இது இங்கிட்டு நம்ம கிராஸ் பண்ணி போகிறதுங்கிறது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். ஏன்னா ஒரு மாடுக்கு ஒரு maadu அப்படி இடிச்சிச்சுன்னா அப்படியே நம்ம மேலே வந்து மோதிரும். நம்ம சைட்லேயும் போக முடியாது அவ்வளோ சீக்கிரமாக. ஏன்னா நிறையா maadu ரோடு ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் வண்டியெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஸ்டாப் பண்ணி அப்படியே நிறுத்தி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் ஆப்போசிட்டில் வண்டி இன்னும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே ரோடையும் பிளாக் பண்ணவும் முடியாது. ஏன்னா Pudukkottai to Viralimalai main bypass இது. எனக்கு தெரிஞ்சு நம்ம viralimalai சரௌண்டிங்கில் மாட்டு வண்டி பந்தயம் இங்கே மட்டும்தாங்க நடக்கும். வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே கரெக்டாக மாட்டு வண்டி பந்தயம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
jallikattu தான் அதிகமாகவே நடக்கும். pongal சீசன் வந்துருச்சு அப்படின்னாலே இனிமேல் jallikattu தாங்க அதிகமாக நடக்கும். அப்போதைக்கு இனிமேல் ஃபுல்லாக jallikattu தான் நம்ம போவோம், நல்லாயிருக்கும். ஏன்னா போன டைம் நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதே பார்த்திங்கன்னா நம்ம தென்னலூர் jallikattu தாங்க ஃபஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான். இந்த மாட்டு வண்டி பந்தயம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டருங்க போகிறது மட்டுமே. அப் அண்ட் டவுன் எப்படியும் 10 கிலோமீட்டர் தாண்டுதுங்க போயிட்டு வாரது. 10-15 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் லாங்குங்க. இவ்வளோ தூரம் ஓடிட்டு திரும்ப maadu வர்றதுங்கிறது, வரும்போது மாடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நுர தள்ளி போயிடுச்சுங்க. அப்படியே வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுறையா இருந்துச்சு. நிறையா மாட்டுக்கு மூச்சு வாங்கிடுச்சு. கேசு மூச்சுனா நிற்காமல் அன்ஸ்டாப்பபுளாக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குதுல்ல, அதுவுமே சரியான டயர்டாயிருங்க ஃபுல்லாக. இந்த பின்னாடி வர்ற maadu வந்து எப்படியா சைடு போட்டாலும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டே இருந்தார். இந்த ஒரு இடத்துல தாங்க கேப் கிடச்சிருக்குது. இங்கே தான் கரெக்டாக சைடு அடிச்சிருக்கிறாரு பாருங்க. கிராஸ் பண்ணி இப்போ அதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாருங்க. இருந்தாலுமே இன்னும் நிறையா maadu இருக்குது, அங்கே வரையுமே போகணும். இதுக்கு முன்னாடி ஒரு 6-7 மாட்டு வண்டி முன்னாடி போய்கிட்டு இருக்குது. இதுலேயே பாருங்கள், ஒவ்வொரு மாட்டு வண்டி சக்கரத்துக்கும் ஒவ்வொரு கலர் அடிச்சிருக்கிறாங்க. ரைட் சைடில் இருக்கிறவங்க ஊதா கலர் அடிச்சிருக்கிறாங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க பிங்க் கலர் அடிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டு வண்டி பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் உரசிருச்சுன்னு. அந்த மாட்டை அப்படியே தட்டி கொடுத்து விட்டு அப்படியே இவங்க முன்னாடி போயிட்டாங்க. இவங்களுமே இப்போ சைடு போடுறதுக்காக பின்னாடியே போயிட்டே இருக்கிறாங்க. மெயினாக ஒரு மாட்டு வண்டியிலேருந்து இன்னொரு மாட்டு வண்டி சைடு போடுறதுக்கு அது பின்னாடி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு பாருங்க. அவர் தாங்க போய் டக்குன்னு சைடு போகணும் அப்படின்னா அந்த மாட்டை பிடிச்சி விலக்கி விட்றாருங்க. அது அதுக்கப்புறம் தான் ஒதுங்கிட்டு சைடு போயிட்டு இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்கன்னு. ஒவ்வொரு 4 ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்குதுங்க மாட்டு வண்டி பந்தயம். செம்ம லாங்குங்க. ஆனால் நம்ம பைக்கில் போகிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது. maadu ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்கள் எவ்வளோ தூரம் அசராமல். இதுலேயுமே பாருங்கள் இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் அந்த அண்ணனை பாருங்கள் ஓட்டுறவரை அப்படியே கீழே படுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க. அது ஒரு மாதிரி பிடிச்சி இழுத்து பிடிச்சி ஓட்டாரு. இன்னும் வேகமாக போகுதுங்க அப்படி பண்ணோன்னே. நம்ம மாட்டு வண்டி பின்னாடியே போயிட்டே இருந்தோம்னா போய்கிட்டே தாங்க இருக்கணும். அதனால் நம்ம முடியலை, ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்தலாம் அப்படின்ட்டு இங்கேயே நின்னாச்சு. இங்கே பாருங்கள் லாஸ்ட்டாக போகிற மாட்டு வண்டி போய்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம வந்ததே ஒரு 5 கிலோமீட்டர் நெருக்கி வந்தாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போய் அதுக்கப்புறம் தான் யூட்டன் போட்டு திரும்பிட்டு வருவாங்க. அதனால் நம்ம இங்கேயே நின்னாச்சுங்க. திரும்ப வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்குறோம். இப்போ ரிட்டன் இங்கே வந்துட்டு இருக்குது பாருங்கள் போய்கிட்டு. ரிட்டன் வர்ற maadu சரியான மாடுங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். பெரிய maadu, பெரிய மாட்டு வண்டி பந்தயம்னால இதுதாங்க சரியான பெரிய மாடுங்க. சேஃப்டிக்காக முன்னாடி போலீஸ் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லாட்டி கூட நம்ம இன்னும் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கலாம். அவங்க அங்கேருந்து நம்மளை முன்னாடி போக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நம்மளால் தெளிவாக வீடியோ எடுக்க முடியல. அது அவ்வளோ தூரத்தில் லாங்கில் வந்துட்டு இருக்குது பாருங்கள். சின்ன மாட்டு வண்டி பந்தயம் அப்படின்னா இதை விட இன்னும் சின்ன மாடாங்க, எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும் maadu. அதுவுமே ஸ்பீடாக தான் போகும். இதுதான் அந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ரிட்டன் வர்ற மாடில் இது தாங்க ஃபஸ்ட்டாக வந்துகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மற்ற மாடெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி பொறுமையாகவே பார்த்துட்டு போவோம். இதுக்கப்புறம் இன்னும் நிறையா maadu வரும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஃபஸ்ட்டு maadu நல்லா சரியான ஸ்பீடாக வந்துட்டு இருக்குதுங்க. போலீஸ்காரங்க வேறு நம்மளை போப்போன்னு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்க நான் அப்படியே ஓரத்தில் போய் அங்கிட்ட நின்று காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ maadu வருது அப்படின்னு. ஏன்னா வண்டி டூ வீலர் ஒன்று பின்னாடி ஒன்று நிறையா போய்கிட்டே இருக்குது. அதனால் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு சரியாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி ட்ராவலில் வீடியோ எடுக்கிறதுக்கு செட் ஆகலை. இதுதாங்க ஃபஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற maadu. எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்குது பாருங்கள். அசந்துருச்சுங்க. ஆனால் போகும்போது இருந்த வேகம் பார்த்திங்கன்னா வரும்போது இல்லை. ஏன்னா போகிறதே அவ்வளோ தூரம் ஆயிடுச்சு இல்லை. 6-7 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் அதே ஸ்பீடில் வரும்போது அசந்துருச்சு.
ஸ்டார்டிங்கில் போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மாடு வந்து panthayam அடிக்கிறது கஷ்டங்க. ஏன்னா அது போயிடுச்சு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் தான் அந்த மாடு வந்துட்டு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு மாடு கண்டிப்பாக அதுதான் போய் ப்ரைஸ் அடிச்சிடும். இதுக்கப்புறம் வர்ற மாடு தான் செகண்ட் தேர்டுக்கு தான் இப்போ இனிமேல் போட்டியே. அதுதாங்க நல்லா மும்முரமாக போய்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா மாடு தனித்தனியாக போகிறத விட இந்த மாதிரி கூட்டமாக ஒரே இடத்துல அப்படியே வர்றது தான் பார்க்கணுன்னா நல்லா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மாடை முந்துறதுக்கு இன்னொரு மாடு போட்டி போட்டுக்கிட்டு வருதா, அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஏன்னா இங்கனே பாருங்கள், 2-3 மாட்டு வண்டி வந்துட்டு இருக்குது. பின்னாடி பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு மாடு சைடு போட்டு எல்லாத்தையும் சைடு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். மாட்டு வண்டி பந்தயம் நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு பொறுமையாக போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான ஸ்பீடுங்க. ஓவர் ஸ்பீடில் தான் வந்துகிட்டு இருக்குது. நான் நினச்சி பார்த்ததை விட இந்த தடவை அதிகமான ஸ்பீடில் தாங்க வந்துகிட்டு இருக்குது. போன டைம் வரும்போது கூட இந்த அளவுக்கு மாடு ஸ்பீடாக வரல. ஆனால் இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீடு குறையாமே அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே பாருங்கள், 2 மாடும் பாருங்கள் அப்படியே ஈடு கொடுத்து ஒன்று பின்னாடி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த மாடு வர்ற ஸ்பீடை பார்த்துட்டு எனக்கே லைட்டாக பயமாயிடுச்சுங்க. எப்படி நம்ம மேலே வந்து இடிச்சாலும் இடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டு வந்துகிட்டு இருக்குதா. முன்னாடி வர்ற மாட்டுக்காரர் வந்து பின்னாடி வர்றதுக்கு வழி விடலை. வழி விட்டால் தானே முன்னாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழியே விடலை. இதுவும் பார்த்தீங்கன்னா விட்ற மாதிரி தெரியலை. அவர் வழியே விடுற வரைக்கும் இவரும் அடித்து ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி பாருங்கள், இந்த 3 மாட்டு வண்டி ஒன்று பின்னாடி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மாட்டு வண்டி வந்த இதில் இந்த 3 மாடு பார்த்தீங்கன்னா அசரமாக போயிட்டு இருக்குதுங்க, அசால்ட்டாக போயிட்டு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு போகிற மாட்டை விட இந்த லாஸ்ட்டில் போகிற இந்த 3 மாடுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. இதுதாங்க இந்த ஆட்டத்துலேயே நல்லா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்னும் செக் போஸ்ட் போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம இப்போ பகவான்பட்டி ரீச் ஆயாச்சு. பின்னாடி ஒரு மாடு வந்துட்டு இருக்குது. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த 3 மாட்டு வண்டி இங்கே தாங்க போயிட்டு இருக்குது. இது வந்து பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலேயே 2வது பேஜ் போயிட்டு இருக்குதுங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இருக்குது. அது நிறையா மாடு இருந்துச்சுன்னா அதையுமே 2 பேர் தான் பிரித்து விடுவாங்க. அதுக்கப்புறம் தாங்க குதிரை வண்டி பந்தயம் இருக்கும். குதிரை வண்டி பந்தயம் இந்த மாடு போகிறதோட டபுள் ஸ்பீடு போகுங்க வேகம். அந்தளவுக்கு வேகமாக போய்கிட்டு இருக்கும். நம்மளால் அதை பின்னாடியெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கிறதுங்கிறது முடியாதுங்க. ஏன்னா அது நம்ம பைக்கில் போகிறதோட அது ஓவர் ஸ்பீடில் போகும். நம்மளால் பின்னாடியும் போக முடியாது. போன டைம் இதே மாதிரி தாங்க மாட்டு வண்டி பந்தயம் வந்துட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டில் குதிரை வண்டி பந்தயம் இருந்துச்சு. நம்ம பின்னாடி போய் அதையும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அது 1 கிலோமீட்டருக்கு போயிடுச்சுங்க ஸ்பீடு. அவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு குதிரை வண்டி பந்தயம் நம்ம ரொம்பவுமே ஸ்பீடாக போகும் அப்படின்ட்டு. இங்கிட்டு முன்னாடி பாருங்கள், பசங்களாம் மேலே ஏறின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பைக்கிலேயே. அங்கே பாருங்கள், நம்ம பசங்க தான் எல்லாம் கை காட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்பீடில் முன்னாடி போயிட்டாங்க. வாங்க அப்படியே நம்மளும் முன்னாடி போகலாம். ஏன்னா அது 3 வண்டியும் முன்னாடி போய்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா மாடு போய்கிட்டு இருக்குது. அதை போய் வீடியோ எடுக்கலாம், காமிக்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எந்த மாடு அடிக்குன்னு தெரில. இதுலேயே பாருங்கள், இந்த மாடு சைடு அடித்து போய்கிட்டு இருக்குதுங்க. மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறத விட பின்னாடி உக்காந்துக்கிட்டு போகிறாரு பாருங்கள். அவர் தாங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா இறங்கி இறங்கி ஓடிக்கிட்டே இருக்கிறாரு இடையில இடையில. அது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மாடு ஓடுற வேகத்துக்கு இறங்கி இறங்கி ஓட்டிட்டு திரும்ப மேலே ஏறி உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாருங்க. இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு பந்தயத்தை பார்க்க வந்தவங்களோட வீடியோ எடுக்க வந்த ஆள் தாங்க அதிகம். இங்கிட்டலாம் பாருங்கள், பசங்களை மேலே நடுவில் ஏறி நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பின்னாடி வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியோட ஆளுங்க தாங்க எல்லாம். அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டி பின்னாடியே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க இடையில. பந்தயம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா மாடு அடி வாங்கிக்கிட்டே தாங்க இருக்குது.
சரியான ஸ்பீடு. ஆனால் அடித்தா தான் ஸ்பீடு ஓடிக்கிட்டே இருக்கும் நிற்காம. அதனால் பார்த்திங்கன்னா மாட்டை அடிச்சு அடிச்சு தான் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பந்தயத்துக்குள்ளே வந்துருச்சுங்க லாஸ்ட்டில். இந்த சைடு பாருங்கள், அந்த சைடு திருப்பலான்னு பார்த்தாங்க, அங்கிட்டு போக முடியலை. இல்லாட்டி நேரம் அந்த ரைட் சைடில் போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் உள்ள அந்த வழியில் போயிருப்பாங்க. ரெண்டு வழியிலையுமே பிரித்து போகலாங்க. ஆனால் இதில் ஒரே வழியில் போகிறதுனால ஒரு மாட்டுக்குன்னு ஒரு மாடு வழி விட மாட்டேங்கிறாங்க. எந்த சைடு வராங்களோ அந்த சைடு வளைச்சு வளைச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லாட்டி நேரம் இந்த பச்சை வண்டி பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் வண்டியை முந்திக்கிட்டு முன்னாடி போயிருந்துருக்கும். ஆனால் இவங்களும் பொறுமையாக தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சைடு உள்ளே போனோன்னே ரைட் சைடில் பிரிஞ்சு அந்த சைடு உள்ளே போனாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி போக வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 மாட்டு வண்டி வந்துகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் போயிட்டு இருக்கு. இன்னும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கிறது மாட்டு வண்டி நேரம் ரீச் ஆகிருக்கும். ஆல்மோஸ்ட் அங்கே போயிடுச்சு, முன்னாடி போயிடுச்சு, அது ரீச் ஆயிரும். இப்போ போகிற மாட்டு வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் பிரைஸ் இல்லாட்டி தேர்ட் பிரைஸ், அதுக்கு தாங்க போட்டி போட்டு போயிட்டு இருக்குது. இந்த சைடு உள்ளே என்ட்ரி ஆனோட தாங்க அலப்பறையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக ஆடியன்ஸ் நிறையா இருக்கவும் சத்தம் போடுறதுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ குஷி ஆயிடுது. மாட்டு வண்டிக்காரங்க இன்னும் அடித்து ஓட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. போட்டியை பாருங்கள், அங்கே வரையுமே அமைதியாக இருந்துச்சு. இந்த சைடு உள்ளே வந்தோடனே பாருங்கள் சைடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியெல்லாம் மாட்டுக்கு தெளிச்சு விட்டு அடித்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், என்ட்ரி ஆயாச்சு. உள்ளே பக்கத்தில் ரீச் ஆக போகுது மாடு. அதனால தான் இவ்வளோ ஆரவாரமாக போய்கிட்டு இருக்குதுங்க. அதை முன்னாடி பாருங்கள், சரியான க்ரௌடுங்க, ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. மாட்டு வண்டி போய் வண்டியில் நேரம் மோத தெரிஞ்சுங்க முன்னாடி நிற்கிற வண்டியில். இந்த இடத்துல பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓரத்தில் தாங்க நிற்கணும். இன்னும் பின்னாடி இன்னும் மாட்டு வண்டி வேறு இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக சின்ன மாட்டு வண்டி பந்தயம் ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்குது பாருங்கள். சின்ன மாட்டு வண்டி பந்தயங்கிறாங்க, ஆனால் சின்ன மாடு மாதிரி தெரிலங்க, எல்லாமே பெரிய மாடாக தாங்க இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்கு பாருங்கள், ஒன்று பின்னாடி ஒன்றா. ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ஸ்பீடு தாங்க போய்கிட்டு இருக்குது. எல்லாமே அப்படியே மின்னல் வேகத்தில் போய்கிட்டு இருக்குதுங்க. போக போக தான் பார்த்தீங்கன்னா அசந்துரும் மாடு. சரியான ஸ்பீடில் போய்கிட்டு இருக்குதுங்க. ரிட்டன் இங்கிட்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். அடுத்தது போன உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்குதுங்க. ஓரத்தில் போய்கிட்டு இருக்குது. ஆனால் மாட்டு வண்டி ஓட்டும் போது லைட்டாக எதுவும் ஸ்லிப் ஆச்சுன்னா வேறு ஏதாவது இடிச்சுன்னா பார்த்தீங்கன்னா விழுந்துருவாங்க. ஓட்டுற ஆள் தெளிவாக இருந்து ஓட்டணுங்க. அவ்வளோ கண்ட்ரோலாக ஓட்ட தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் மட்டும்தான் இவ்வளோ ஸ்பீடாலாம் போயிட்டு ரிட்டன் வர முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா viralimalaiயோட மாட்டு வண்டி பந்தயம்ங்க. இப்படி தான் இருக்கும் மாட்டு வண்டி பந்தயம். சூப்பராக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு வெயில் வேறு ஓவர் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. முன்னாடிலாம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு, இப்போ வெயில் வர வர ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி பந்தயம் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அதுக்கு இன்னும் ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் நம்ம மாட்டு வண்டி பந்தயம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு கிளம்பியாச்சுங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி பந்தயம் கண்டிப்பாக நம்ம நின்று வெயிட் பண்ணியே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye bye, tata.
I made it.
இதுதான்டா எங்க ஊரு.